kanchipuram சங்கர மடத்தின் இளைய பீடாதிபதி kanchipuram த்தில் பல்வேறு பகுதிகளில் பாத யாத்திரை மேற்கொண்டார். kanchipuram சங்கர மடத்தில் இளைய பீடாதிபதி நியமிக்கப்பட்டு சங்கராச்சாரியார் ஆசியுடன் பதவி பிரமாணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நகரின் பல்வேறு பகுதிகளில் சங்கராச்சாரியார் பரிபூரண ஆசியுடன் பாத யாத்திரை மேற்கொண்ட இளைய பீடாதிபதிக்கு பல்வேறு இடங்களில் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்த வகையில் கஷ்டங்களும் நீரோட வீதியில், செங்கழு நீரோட வீதியில் மோகன்லால் ஏற்பாட்டில் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காமாட்சியம்மன் ஆலய திருமண மண்டபம், காமாட்சியம்மன் ஆலயம், பூக்கடை சத்திரம் வியாபாரிகள் சங்கம் சார்பில் பூக்கடை சந்தானம் ஏற்பாட்டில் பூக்கடை சத்திரம் பகுதியில் சிவமேளத்துடன் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதேபோல் பேருந்து நிலையம் அருகே வெடி நரேந்திரன் ஏற்பாட்டில் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதேபோல் நடுத்தரு வியாபாரிகள் சங்கம் சார்பில் தாலுகா அலுவலகம் எதிரே சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீங்கள் மண்டப பகுதியில் தமிழகம் இலவச பயிற்சி மையம் சார்பில் எழிலன் ஏற்பாட்டில் மலர் மாலையில் பட்டு வஸ்திரங்கள் சமத்துக்கு வழிபாடு செய்யப்பட்டது. இதேபோல் பாபுசா சில்க்ஸ் சார்பில் பெரியார் நினைவு தூண் அருகே மாலைகள் மற்றும் பட்டு வஸ்திரங்கள் சமர்ப்பித்து சிறப்பாக அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காந்தி சாலையில் முத்தீஸ்வரர் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் சரவணகுமார் ஏற்பாட்டிலும், பிரகாஷ் சில்க்ஸ் உரிமையாளர் பிரகாஷ் ஏற்பாட்டிலும், காந்தி சாலையில் வழக்கறிஞர் வள்ளிநாயகம் சோமசுந்தரம் ஏற்பாட்டிலும் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜவுளிக்கடை சத்திரம் வியாபாரிகள் சங்கம் சார்பிலும், வி கே டி கே துணிக்கடை சார்பிலும், பச்சையப்பா சில்க்ஸ் சார்பிலும் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான அஷ்டபுஜ பெருமாள் யதார்த்த காரி பெருமாள் டி கே நம்பி விநாயகர் ஆலயம் சார்பில் பூரண கும்ப மரியாதை உடன் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செட்டி தெரு பகுதியில் கிருபாகரன் ஏற்பாட்டில் பொன்னாடைகள் மற்றும் மலர் மாலைகள் சமர்ப்பித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதேபோல் வரதராஜ பெருமாள் சன்னதி தெருவில் ஆகோபில மடம் சார்பில் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பட்டாச்சாரியர்கள் பூரண கும்ப மரியாதையுடன் சிறப்பு வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து நான்கு மாட வீதிகள் வழியாக தேனம்பாக்கம் வரை சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் சங்கர மடத்தில் ஸ்ரீகாரியம் செல்லா விஸ்வநாதன் சாஸ்திரி, மேலாளர் சுந்தரேச ஐயர், ஜானகிராமன், கீர்த்திவாசன் ஆகியோர் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.